தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளர் யார்? அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளர் யார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டு ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வியூகம் சரியாக அமைக்கவில்லை என்று எடப்பாடி மீது அதிமுக மூத்த தலைவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் அதிமுகவில் இல்லாதது அதிமுகவின் தோல்விக்கு காரணமாக இருக்கும் என்று நம்புகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியுடன் சுமூகமான உறவை அதிமுக பின்பற்றவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெற உள்ளது. பெரும்பாலான கருத்து கணிப்புகள் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றே தெரிவித்துவிட்டன. அப்படியே வெற்றி பெற்றாலும் அதிமுக 1 அல்லது 2 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வாய்ப்பில்லை. மேலும் வாக்கு சதவீதமும் 30% கூட கிடைக்காது என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாவது அல்லது மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்த இடம்தான் அதிமுகவுக்கு கிடைக்கும் என்று ஒரு சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இருந்தாலும் அதிமுக தோல்வி அடைவது உறுதி என்றே அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தேர்தல் முடிந்த சூட்டோடு, அதாவது வாக்கு எண்ணிக்கை முடிந்த சூட்டோடு அதிமுகவுக்கு புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்று குரல் கொடுக்க அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். அதிமுகவை கைப்பற்ற சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் வேலுமணியும் செங்கோட்டையனும் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவுக்கு புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படுவது உறுதி என்று அதிமுக மூத்த தலைவர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை விட்டுத்தர தயாராக இல்லை. அதாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் அதிமுகவுக்கு தலைமையேற்க வந்தால் அவர் விட்டுக் கொடுக்க தயார் இல்லை என்று கூறப்படுகிறது. வேலுமணி அல்லது செங்கோட்டையன் இருவரில் ஒருவர் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டால் தொண்டர்கள் விரும்பினால் அவர் தன்னுடைய பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் செங்கோட்டையனும் வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்கள், அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆனால் சசிகலாவுக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஆதரவில்லை, ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் ஆதரவில்லை. ஆனால் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்று ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் வேலுமணி மற்றும் செங்கோட்டையனுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வேலுமணி அல்லது செங்கோட்டையன் வந்தால், தலைமையேற்றால் அந்த அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி உறுதியாக விட்டுக் கொடுப்பார் என்று கூறப்படுகிறது. ஆகவே அதிமுகவுக்கு புதிதாக ஒருவேளை பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டால் அது சசிகலா கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது. வேலுமணி அல்லது செங்கோட்டையன் ஆகிய இருவரில் ஒருவர்தான் தேர்வு செய்யப்படுவார்கள். அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளராகவே எடப்பாடி பழனிசாமியும் தொடரலாம். ஆக அதிமுகவின் பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்விக்கு ஒன்று எடப்பாடி பழனிசாமியே தொடர்வார், இரண்டாவதாக தேவைப்பட்டால் வேலுமணி அல்லது செங்கோட்டையன் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படலாம். இதுதான் அதிமுக வட்டார தகவல்கள்.